ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலிய மண்ணில் டீம் இந்தியா ஐந்து டெஸ்ட் மோதி வராங்க. பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரிஸ் நடந்துகிட்டு இருக்குங்க. முதல் மேட்ச் வந்துட்டு இந்தியா அபார வெற்றி. rohit sharma ஏன் வந்து ரெண்டாவது டெஸ்ட் வந்துட்டு ஆட்டையை கலைச்சார்னு இதுவரை புரியல. ரசிகர்கள் கொந்தளிச்சிருக்காங்க. மூன்று இந்திய வீரர்கள் மண்டை உடைக்கப்பட்டிருக்கு என்றும் ஒரு பரபரப்பான செய்தி வந்திருக்குங்க பயிற்சி ஆட்டத்தின் போது. ஓகேவா, என்ன நடந்தது நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. அதாவது நாட்டில் வந்துட்டு தலைமை சரியில்லைன்னா இறங்கி மக்கள் தாங்க போரா போராட்டம் பண்ணணும். இலங்கையில் கூட சமீபத்தில் நடந்தது நடந்தது ராஜபக்சேவை வெளியே அனுப்புனாங்க பார்த்தீங்களா, ஒன்றா மக்கள் சேர்ந்து. இதை நான் எதுக்கு மென்ஷன் பண்ணுறேன்னா, சில நேரங்களில் மக்கள் வந்துட்டு போர்க்கொடி தூக்கி தான் ஆகணும். ஓகே, ஏன்னா முதல் டெஸ்ட் வந்துட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா மண்ணில் எந்த ஒரு கேப்டனும் எந்த கண்ட்ரி கேப்டனும் வின் பண்ணது இல்லைங்க. நம்ம பும்ரா வந்துட்டு அடிச்சு கொடுத்தாரு. செம்ம ஸ்பார்க்கில் இருந்தார். மேன் ஆஃப் the match அவர் தாங்க. எட்டு விக்கெட் எடுத்தார். ஒரு பவுலர் கேப்டனாக இருப்பது டெஸ்ட்டில் வந்துட்டு கரெக்டாக இருக்குங்க. சம்மந்தமே இல்லாமல் நல்லா போய்கிட்டு இருக்குல்ல, ஒருத்தவனை தட்டி கொடுக்குறதாங்க பெருந்தன்மை, பெரிய மனசு தன்மை. ஆனால் rohit sharma வந்து வலுக்கட்டாயமாக அவர்கிட்ட இருந்த கேப்டனை பறிச்சு வலுக்கட்டாயமாக பறிச்சிருக்காரு. பும்ரா வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு, கேப்டன் நான் பண்ணுறேன் கேப்டன், நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வைஸ் கேப்டனாக இருங்க, இல்லை சக பிளேயராக பயணிங்க. சேம் டைம் வாஷிங்டன் சுந்தரை வந்துட்டு நீக்க வேணாம். அவர் முதல் டெஸ்ட் மூணு விக்கெட் அண்டு அறுபது ரன் அடிச்சு கொடுத்துருக்காரு. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வேற, அவர் யூஸ்ஃபுல்லாக இருப்பார்னு சொல்ல, நீ என்னடா வெங்காயம் சொல்கிற, நீ என்னடா வெங்காயம் சொல்ல, நான் என்னடா கேட்க கேட்க அந்த மாதிரி தல தலக்கணத்தில் முடிவெடுத்துட்டாருன்னு வைங்களேன். rohit sharma வாஷிங்டன் சுந்தரை வெளியே அனுப்பிட்டு இவர் வந்து ஒம்பது ரன் அடிக்க இப்படி ஒபாமா லெவலில் பேசி கேப்டன் கேப்டன் பதவியையும் பறித்து பும்ரா மனசை உடச்சி, பும்ரா அவ்வளோவா விக்கெட் எடுக்கலை அண்டு நல்லா விளையாண்ட வாஷிங்டன் சுந்தரை வெளியே அனுப்பி இப்படி ஏகப்பட்ட collapse. And Virat Kohli Rohit Sharma தொடர்ந்து சொதப்பி வராங்க. virat kohli பழைய மாதிரி இல்லைங்க, பத்து டெஸ்ட் விளையாண்டாருன்னா ஒரு டெஸ்ட் விளையாடுறாரு, அவன் பேட்ஸ்மேனே கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. இவர் வந்துட்டு சுத்தமத்த பாடி எது எதுவுமே விளையாடல. கடைசியாக ஒரு இருபது டெஸ்ட் விளையாண்டுருப்பார்னா மொத்தமாகவே ஒரு நூற்றம்பது ரன் தான் அடிச்சிருப்பார். ஓகேவா, டெலிஃபோன் நம்பர் தாங்க rohit sharma. நம்ம வந்துட்டு அடிக்கிறோமோ ஆடுறோமோ அவுக்கிறோமோ உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வர சர்வே பண்ணிட்டு போயிடுவோம். இந்த இலக்கில் இருக்காங்களே தவிர அந்த கோலை அடிக்கணும்னா திறமை இருக்கணும்ல, திறமை இருந்தால் தானே அந்த கோலை போய் அடிக்க முடியும். பாலு வாழ விடு, அதாவது பும்ரா வந்துட்டு தலை சிறந்த கேப்டன்சி பண்றாரு, வாழ விடணுமா இல்லையா? அவரையும் வாழ விடாம இவங்களும் வாழ விட மாட்டாங்க. இப்படி தாங்க முன்னுக்கு பின் முரண்பாடு. மூன்றாவது டெஸ்ட் பயிற்சி ஆட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஓகேவா, பிரிஸ்பன்ல நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இந்த நிலையில் மேட்ச் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ரெசார்ட் கிளம்புவாங்க பார்த்தீங்களா பிளேயர்கள் பஸ்ல. அப்ப இந்திய ரசிகர்கள் வந்துட்டு rohit sharma Virat கோலியை வெறுப்புல தாக்குறதுக்காண்டி தான், குறிப்பா ரோஹித் சர்மாவை தாக்குறதுக்காண்டி தான். ஏன்னா ஏகப்பட்ட விமர்சனங்கள் போய்கிட்டு இருக்கு. rohit sharma தேவையில்லாத பீஸு, தேவையில்லாத அணி, நீங்க வெளியே போயிருங்க, பெஞ்சில் உட்காருங்க, ஏன் வந்துட்டு தேரை இழுத்து தெருவில் விடுறீங்கன்னு ஃபேன்ஸ்ல இருந்து எல்லாருமே சீனியர் பிளேயர்கள் அனைவருமே ஏன் இந்திய டீம்ல பயணிக்கும் பிளேயிங் லெவலில் சக பிளேயருக்கே rohit sharma வந்தது பிடிக்கலங்க.
பட் ஏகப்பட்ட விமர்சனம், இவர் கேட்குற மாதிரி தெரியல. ஓகேவா, வலுக்கட்டாயமாக நான் தேர்ட் டெஸ்ட் கேப்டன் பண்ணலாம் அந்த ஒரு முடிவில் இருக்காரு. கௌதம் கம்பீரும் பயப்படுறாரு. இவங்க இவங்களை எதிர்த்து நம்ம ஏதாவது குரல் கொடுத்தோம்னா இவருக்கு வருஷத்துக்கு பன்னெண்டு கோடி சம்பளம். ஓகேவா, வெளியேடியே தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா பன்னெண்டு கோடி போயிரும்னு பொத்திக்கிட்டு இருக்காப்லேன்னு வைங்களேன். இதனால தான் ரசிகர்கள் பொங்கி எழுந்திருக்காங்க. rohit sharma போன அந்த ரிசார்ட் அந்த ரிசார்ட் செல்லும்போது பஸ்ஸை கடுமையாக தாக்கியிருக்காங்க. இதில் மூன்று இந்திய வீரர்களுக்கு வந்துட்டு கடுமையாக என்னங்க சொல்றது காயம் ஏற்பட்டிருக்கிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. தோனி கிட்ட இருந்து கத்துக்கிறனுங்க. தோனிக்கு ஒரு விஷயம் வரலைன்னா விட்டுட்டு போயிடுவாருங்க. அதுல வலுக்கட்டாயமா ஏறி சைக்கிளை மிதிக்க மாட்டார். ஓகேவா, ஆனா இவங்க எப்படியா மிதிச்சு மேலே வரணுங்கிறதுக்காண்டி திறமையான பிளேயரை மிதிச்சு மேலே வரக்கூடாது இல்லையா? அதனால தான் ரசிகர்கள் பொங்கி எழுந்திருக்காங்க. ரசிகர்கள் தாக்குனது, அதாவது இந்திய வீரர்கள் போன பஸ்ஸை தாக்குனது வந்துட்டு சரியா தவறா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மூன்றாவது டெஸ்ட் வந்துட்டு rohit sharma அல்லது பும்ரா யார் கேப்டன் பண்ணால் பெட்டரா இருக்கும்? ஏன்னா அடுத்து வர மூணு டெஸ்ட்ல இரண்டு வின் பண்ணால் மட்டுமே உலகக்கோப்பை போக முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. பட் அதனால தான் ரசிகர்கள் கொந்தளிச்சிருக்கலாம் என்றும் சில செய்திகள் வந்திருக்கு. ஓகே.